ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஐம்பொன் மோதிரம் இன்றைக்கி என்ன ஸ்டாக் இருக்குது அப்படிங்கிறத நம்ம கிளியராக பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ ரெகுலராக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஐம்பொன் மோதிரம் மேனுஃபேக்சரிங், அதாவது தயாரிக்கிறதுலேருந்து சேல்ஸுக்கு, அதாவது ஹோல்சேலாகவும் சரி ரீட்டெயிலாகவும் சரி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு யாருக்காவது தேவைப்படுது அப்படிங்கும்போது வீடியோவில் நம்பர் தரேன், நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வீட்டிலேருந்து பண்ணுறாங்க, எங்களுக்கு தருவீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. நம்ம சேல்ஸ் பர்பஸில் உங்களுக்கு எப்படி வீட்டிலேருந்து கேட்டாலும் சரி, கடை வச்சுருந்தாலும் சரி, யாருக்காக இருந்தாலும் நம்ம பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணி கேட்கலாம். உங்களுக்கு யூஸ் ஆகாட்டி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு இந்த வீடியோ யூஸ் ஆகும். அதனால் வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இன்றைக்கி என்ன ஸ்டாக் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, லேடிஸ்லாம் ஃபேன்சி ஐட்டம் ஒரு கல்லில் கேட்டிருந்தீங்க. அந்த ஐட்டம் இப்போ ஸ்டாக் இருக்குது, லிமிட்டட் ஸ்டாக் தான். வேணுங்கிறவங்க குயிக்காக ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். டிசைன்ஸ் காட்டுறேன் பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கல் வச்ச மாதிரி உங்களுக்கு ஏடிக்கல், ரூபி, எமரால்டு அந்த மாதிரி உங்களுக்கு டிசைன்ஸ் நிறையா இருக்கும். உங்களுக்கு டிசைன்ஸ்லாம் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி டிசைன்ஸு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹார்ட்டின் வச்ச மாதிரி உங்களுக்கு எல்லாமே ஃபேன்சி ஐட்டம், லேடிஸ் ஐட்டம், உங்களுக்கு எல்லா டிசைன்ஸுமே நல்லாயிருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், ஒன் பை ஒன்னாக காட்டுறேன், பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து ரூபி. இது ஒரு கையில் பார்த்தீங்கன்னா கல் பிடிச்ச மாதிரி உங்களுக்கு ஏடி ஸ்டோன் தான். உங்களுக்கு நல்லா கிளியராக தெரியும்னா கிளியராக காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு கலர்லாம் பார்த்தீங்கன்னா பக்கா குவாலிட்டியாக இருக்கும். உங்களுக்கு கலர் போடுறதெல்லாம் ஐம்பொன் காய உங்களுக்கு இந்த கலர் தான், கோல்டு மாதிரியே மின்னும். ரெகுலர் யூஸாக பண்ணலாம். உங்களுக்கு நீங்கள் கேரண்டியாக உங்களுக்கு சொல்லியே சேல்ஸ் பண்ணலாம். ஆனால் நம்ம ரெகுலராக சப்ளை பண்ணுற எல்லாத்துக்குமே தெரியும் குவாலிட்டி எப்படி இருக்குன்னு. புதுசாக பார்க்குறவங்களுக்கு தான் நம்ம இப்போ சொல்லிகிட்ருக்குறோம். உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்கட்டும், உங்களுக்கு எல்லாமே நீங்கள் தைரியமாக சொல்லி கொடுக்கலாம், கேரண்டியாக சொல்லி கொடுக்கலாம். உங்களுக்கு கலர் ஃபால்ட்டோ, உங்களுக்கு கலர் கம்ப்ளைண்ட்டு அந்த மாதிரி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் வராது. உங்களுக்கு டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா எடுத்து காமிச்சிட்டு இருக்கிறேன். இதுலேயே பார்த்தீங்கன்னா நிறையா டிசைன்ஸ் இருக்குது ஒரு கல்லில். உங்களுக்கு வேறு ஏதாவது மாடல் பார்க்கணும் அப்படின்னாலும் நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, அதில் கால் பண்ணியோ இல்லை மெசேஜ் பண்ணியோ நீங்கள் கேட்டிங்கன்னா நான் உங்களுக்கு ஸ்டாக் இருக்கிற என்னென்ன மாடலுங்கிறத நம்ம ஃபோட்டோ அனுப்புவேன். நீங்கள் அதில் பார்த்துட்டு ஆர்டர் பண்ணிக்கலாம்.
டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏன்னா நிறையா டிசைன்ஸ் இருக்குங்காட்டி எல்லா டிசைன்ஸையுமே ஒவ்வொன்றா அப்படியே பொறுக்கி எடுத்து காட்டுறதுக்கு சிரமமாக இருக்குது. உங்களுக்கு வேணும்னா உங்களுக்கு அதான் உங்களுக்கு ஃபோட்டோ அனுப்புகிறேன் நான். உங்களுக்கு ஸ்டாக் இருக்கிற மாடல் என்ன ஃபோட்டோ இருக்குதுங்கிறத நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். அதனால் இப்போ ஒரு கல்லில் உங்களுக்கு என்னென்ன மாடல் இருக்குது அப்படிங்கிறத மட்டும்தான் நம்ம எடுத்து காமிச்சிட்ருக்கிறேன். இப்போ காமிச்ச எல்லா மாடலுமே இப்போ கையில் ஸ்டாக் இருக்குதுங்க. இந்த மாதிரி உங்களுக்கு எல்லா டிசைனும் மிக்ஸ் ஆகி தான் வரும். பார்த்தீங்கன்னா தெரியும். உங்களுக்கு சைஸும் சரி, உங்களுக்கு டிசைன்ஸும் மிக்ஸ் ஆகிருக்கும். உங்களுக்கு சைஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் மிக்ஸ் ஆகி தான் வரும். உங்களுக்கு சேல்ஸுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி தான் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஒரே டிசைனாக ஒரே சைஸாக இருந்தாலும் சேல்ஸ் பண்ண முடியாது. உங்களுக்கு லேடிஸ்க்கு என்ன சைஸில் வேணுமோ அந்த மாதிரி எல்லா சைஸும் டிசைன்ஸ் எல்லாம் மிக்ஸ் பண்ணி தான் உங்களுக்கு வச்சுருப்போம். பார்த்தீங்கன்னா தெரியும். வேணுங்கிறவங்க வீடியோவில் நம்பர் இருக்குது, நீங்கள் கான்டாக்ட் பண்ணி மற்ற டீட்டெயிலாம் கேட்டுக்கலாம். Okay, bye friends. உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டாலும் ஃபோன் பண்ணி கூப்பிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.